வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பயிற்சி பிரிவு சென்னை ஆணையரகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ இதற்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 15,700 50,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக இதற்கான கல்வி தகுதி என்னன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அவ்வளோதான். ஸோ அதற்கு அடுத்ததாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 18 வயது நிறைவு பெற்றிருக்க வேண்டும். ஸோ அனைத்து கம்யூனிட்டிக்கும், ரைட்டுங்களா? ஸோ இல்லை ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி அண்டு எம்பிசி டிஎன்சி பார்த்தீங்கன்னா 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்ததாக suppose PC MBC SC SCA ST so இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க வந்து எஸ்எல்சிக்கு மேல் படித்திருந்தால், ஸோ எஸ்எல்சி படித்திருந்தாலும் சரி, எஸ்எல்சிக்கு மேல் படித்திருந்தாலும் சரி, ஸோ உச்ச வயது வரம்பு கிடையாது. ஸோ ரைட்டுங்களா? அதாவது எஸ்எல்சிக்கு மேல் கல்வி தகுதி உடைய PC MBC SC SCA ST வகுப்பினருக்கு உச்ச வயது வரம்பு இல்லை. ரைட். அதுக்கு அடுத்ததாக முன்னாள் இராணுவத்தினர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 53 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதாவது 53 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்ததாக முன்னாள் இராணுவத்தினர், பிற வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஓசி பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா 48 வயதிற்குள் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா வயது உச்ச வரம்புடன் கூடுதலாக 10 ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முன்னுரிமை பார்த்தீங்கன்னா ஒன்று முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் மற்றும் விவரங்கள் பார்த்தீங்கன்னா www.skilltraining.tn.gov.in என்ற இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை நிர்வாக அலுவலர் பணி அமைப்பு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை பயிற்சி பிரிவு கிண்டி சென்னை 32 என்ற முகவரிக்கு வந்து தபால் மூலமாக வந்து அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அனுப்ப வேண்டிய கடைசி நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/2/2019. ஸோ நீங்கள் அனுப்பும்போது உங்களுடைய சர்டிஃபிகேட்டை அனைத்தும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் வந்து நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் அனைத்தையும் நீங்கள் அனுப்பணும். ஸோ அதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் இணையதளத்தில் உள்ள மாதிரி விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து குறிப்பிட்டுள்ள சான்றிதழ்களின் நகல்களை செல்ஃப் அட்டஸ்டடு இணைத்து வந்து அனுப்பணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலை வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.